அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் நமச்சிவாய. இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது ஆகஸ்ட் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் பதினாறாம் நாள். இன்றைக்கி சூரிய உதயம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணி மூணு நிமிஷத்துக்கு சூரியன் உதயமாகுது. திதி இன்று மாலை அஞ்சு மணி பதினேழு நிமிஷம் வரைக்கும் துவாதசி. அதற்கு பிறகு திரியோதசி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று பிற்பகல் பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் மிருகசீரிஷம். அதுக்கு பிறகு திருவாதிரை நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் சித்த யோகம் இருக்குது. அதற்கு பிறகு நாள் முழுவதுமே நமக்கு மரண யோகம் இருக்குது. அதுக்கடுத்து நாம யோகம் வந்து இன்றைக்கி இன்று மாலை மூணு மணி ஆறு நிமிஷம் வரைக்கும் வியாகாதம் அந்த நாம யோகம் இருக்குது. அதற்கு பிறகு பிறகு ஹர்ஷனம் நாம யோகம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் வந்து இன்று அதிகாலை அஞ்சு மணி நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கௌளவ கரணம். அதற்கு பிறகு மாலை அஞ்சு மணி பதினேழு நிமிஷம் வரைக்கும் தைத்துளம். அதற்கு பிறகு கரசே கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்னைக்கு யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் விசாக நட்சத்திரத்துக்கு. அதற்கு பிறகு அனுச நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மாலையிலேயோ இரவுலேயோ நல்ல நேரம் கிடையாது. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி, அதாவது மதியம் பன்னிரெண்டு மணி ப பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. காலையில் நல்ல நேரம், கௌரி நல்ல நேரம் இல்லை. மாலையில் வந்து ஆறு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து இரவு ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை வந்து காலையில் ஆறு டு ஏழு வந்து குரு ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை செவ்வாய் ஓரை, எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை சூரியன் ஓரை, ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரை சுக்கிரன் ஓரை, பத்து மணியிலிருந்து பதினோரு மணி வரை புதன் ஓரை, பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை சந்திரன் ஓரை, பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரை சனி ஓரை, ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரை குரு ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை செவ்வாய் ஓரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை சூரியன் ஓரை, நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை சுக்கிரன் ஓரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை புதன் ஓரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மூணு மணி வரை ராகு காலம் இருக்குது. குளிகை காலம் காலையில் ஒம்பது மணிலேருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் யமகண்டம் இருக்குது. சூலம் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு தெற்கு திசை தெற்கு திசையில் ஏதாவது ஒரு நமக்கு வந்து முக்கியமான வேலைக்காக போகிறோம், முக்கியமான காரியங்கள் வந்து செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பரிகாரம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் வந்து ஒரு ஆயில் எடுத்து நீங்கள் வந்து உச்சந்தலையில் கொஞ்சம் லைட்டாக தடவிட்டு போகிறது உங்களோட காரிய தடங்கல்கள் வந்து நீங்கிரும்.
தடங்கள் இல்லாமல் நீங்கள் போகிற காரியங்கள் வந்து நடக்கும். சந்திராஷ்டமம் வந்து விசாக நட்சத்திரமும் அனுச நட்சத்திரத்துக்காரங்களும் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் சோம்பும் கல்கண்டும் வச்சு நீங்கள் வந்து உங்கள் கணபதியை கும்பிட்டுட்டு, இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டுட்டு, குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து காலையில் வீட்டை விட்டு வெளியில் போகும்போது இந்த சோம்பும் கல்கண்டும் வச்சு சாப்பிட்டுட்டு போகிறது, வாயில் போட்டு நீங்கள் மென்னுட்டு அதை வந்து சாப்பிட்டுட்டு போகிறது உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இல்லாமல் இந்த நாள் முழுவதுமே நல்ல நாளாக இருக்கும். வீண் பிரச்சனைகள் உங்களை தேடி வராது. அப்படி உங்ககிட்ட கல்கண்டு இல்லை அப்படின்னா சோம்பும் கொஞ்சம் சர்க்கரை அதை ரெண்டையுமே வச்சு நீங்கள் வந்து சாமியை நினச்சி நீங்கள் சாப்பிட்டுட்டு போகிறது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல நாளாக இன்றைக்கி வந்து அமையும். தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து உங்களை தேடி வராது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன எந்த கடவுள் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பிரதோஷம் வந்து இருக்கிறதுனால சிவபெருமான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த திதியில் வந்து நம்ம வந்து இந்த என்னென்ன பண்ணலாம் இன்றைக்கி அப்படின்னா, ஆபரணத்தை நம்ம நகைகளை வந்து ரிப்பேர் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆபரணங்களை வந்து பழுது பார்க்கறதுக்கு வந்து நம்ம வந்து அந்த வேலைகளை வந்து செய்யலாம். கால்நடைகளுக்கு வந்து ஏதாவது நம்ம வந்து புதுசாக வாங்கணும் அல்லது கால்நடை பணிகளை வந்து ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை அதை வந்து நீங்கள் வந்து இந்த இந்த நாளில் வந்து செய்யலாம். பற்களில் வந்து பிரச்சனையாக இருக்குது, பல் டாக்டரை போய் பார்க்கணும் அப்படின்னா இந்த நாளில் வந்து நீங்கள் அந்த பற்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்கு இந்த நாள் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். தர்ம காரியம், கோயிலுக்கு வந்து ஏதாவது நம்ம தானம் கொடுக்கணும் அல்லது கோயிலுக்கு போய் அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். பிரதோஷம்னு சொல்கிறதுனால நம்ம கண்டிப்பாக எல்லாரும் வந்து கோயிலுக்கு போகலாம். அந்த கோயிலில் வந்து நீங்கள் இந்த அந்த கா தர்ம காரியத்தை வந்து நீங்கள் வந்து அபிஷேகத்துக்கு இதுக்கெல்லாம் வந்து பொருட்கள் வாங்கி கொடுக்குறது ரொம்ப நல்லதாக இருக்கும். அதாவது இன்றைக்கி வந்து சுப செலவுகள் எந்த விஷயமா இருந்தாலும் செய்யக்கூடிய நல்ல நாளாக வந்து இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி பஞ்சாங்கம் வந்து ஃபுல்லாக நான் சொல்லிட்டேன். இது எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.